வீடியோ கிளிக் பண்ணி வந்திருக்கும் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தல அஜித் அவருடைய நடிப்பில் வெளிவர உள்ள vidaamuyarchi திரைப்படத்தில் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட்டை பார்த்து நான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த அஜித் சாரோடைய ப படங்களில் இந்த வலிமை திரைப்படத்தோட அப்டேட் கேட்டு எக்கச்சக்கமான ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா காத்துட்டு இருந்தாங்க, வலிமை அப்டேட் வலிமை அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா மீண்டும் இந்த vidaamuyarchi update கேட்டு ரொம்ப ஆர்வலாக பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு இந்த படத்துலேருந்து அப்டேட்டை வராமல் இருந்துச்சு. எக்கச்சக்கமான ட்ரோல் பார்த்து ட்ரோலுமே பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருந்தாங்க அப்டேட் வராதுனால. ஸோ ஃபைனலி ஒரு வழியாக அந்த படத்துலேருந்து ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட் என்ன மாதிரி விஷயங்களை சொல்லியிருக்காங்க அப்படிங்க எல்லாத்தையுமே இந்த வீடியோ போகலாம், ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
மங்கி மங்கி அடங்கோ.
ஃபர்ஸ்ட் இந்த ஒரு போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீட்டாக எடிட் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி அஜித்தோட அடுத்த படமான குட் பேட் அக்லி திரைப்படத்துடைய போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கதையை நல்லா நம்மளே திங்க் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த ஒரு போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக நோட் பண்ணுற மாதிரி இல்லை, கொஞ்சம் அப்படியே மேலாப்பில் தெரியிற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் இந்த போஸ்டரில் பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரோட்டில் நடந்து வர மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ அந்த திரைப்படத்தில் அஜித் லுக் பற்றி ரொம்ப நல்லா இருக்குது. வலிமை திரைப்படத்தில் இருந்த லுக் அதே லுக்காக பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. ஸோ இதில் கொஞ்சம் ஹேர் பார்த்தா கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டு. அண்ட் அப்படியே கையில் பார்த்தீங்கன்னா ஒரு பேக் வச்சு நடந்து வர மாதிரி காமிக்கிறாங்க. ஏதோ ஒரு மிஷனுக்காக தான் பார்த்தீங்கன்னா அர்ஜுன் பேனருக்கு போகிற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் எல்லாமே வந்து அர்ஜுன் பேனா தான் நடந்துட்டு இருக்கு. பின்னாடி பேக்ரவுண்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா அர்ஜுன் பேனா மாதிரி அந்த ரோட்டில் தான் பார்த்தீங்கன்னா காமிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அர்ஜுன் பேனரே நடக்கிற மாதிரியான படமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சரி பார்ப்போம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் மேலே பார்த்தீங்கன்னா vidaamuyarchi அப்படின்னு போட்டு திருவினையாக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ண ஒரு போஸ்டரில் பார்த்தீங்கன்னா vidaamuyarchi விடாமுயற்சின்னு போட்டு கீழே எஃபெக்ட் is not fail அப்படின்னு பார்த்தீங்கன்னா போட்டு வந்துருப்பாங்க. ஆனால் இந்த ஒரு போஸ்டரில் பார்த்தீங்கன்னா திருவினையாக்கும் திருவினையாக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஆனால் அடுத்தா பார்த்தீங்கன்னா கீழே ஆன் his பாத், அதான் அவர் வழியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போட்டிருந்தாங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் அவரோட வழியில் அவர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக போயிட்டுருக்காரு போயிட்டுருக்காரு. இதுக்கு இடையில தான் பார்த்தீங்கன்னா ஏதோ சம்பவங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அந்த ஒரு லைன் பார்த்தீங்கன்னா நம்ம அஜித் அவருக்குமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் அவரோட லைஃப் ஸ்டைலுக்கு. எனக்கு தெரிஞ்ச அவர் எந்த ஒரு ஆடியோ லான்ச்சு ஈவெண்ட் இதுக்கெல்லாம் வந்து நான் பார்த்ததே கிடையாது. அதாவது அவரோட வேலை அவரோட ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து அவரோட வழியில் வந்து போயிட்டுருப்பாரு. இந்த ஒரு லைன் பார்த்தீங்கன்னா அவருக்குமே ஒரு லைஃப் ஸ்டைலில் நல்லாவே அமைஞ்சு அவரோட லைஃப் ஸ்டைலுக்குமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் ஓவரால் இந்த டீசர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா டீசெண்டாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. vidaamuyarchi அப்படியே கேட்டு இந்த த தலை ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு நல்லா ட்ரீட்டாக அமைகிற மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் லுக் ஃபர்ஸ்ட் மாதிரி தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் மீண்டும் இந்த பேக் டு பேக் அப்டேட்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. சரி பார்ப்போம் என்ன மாதிரிலாம் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் நீங்கள் இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட்டை பற்றின உங்களோட ஒப்பீனியன் ஏதாவது கமெண்ட்லாம் கூட ஷேர் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கணும் அப்படின்னு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சினிமா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். அதுக்கு வந்து விடைபெறுவது நான்.